Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னையை விட்டு கிளம்பிய போதே அவர் அமித்ஷாவை சந்திக்க போகிறார் என்று உறுதிப்படுத்தி காணொலி வெளியிட்டிருந்தோம். சொன்னது போலவே சந்திப்பும் நடந்தது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பற்றி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து முறையிடுவதற்காக தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் எடப்பாடி பழனிசாமி டெல்லி வந்திருக்கிறார் என்று நம்பகமான வட்டாரங்கள் தெரிவித்தன. அதிமுகவும் பிஜேபியும் நெருங்கி வருவதற்கான சூழலை உருவாக்குவதும் இந்த பயணத்தின் நோக்கமாக இருக்கலாம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையுடன் கூட்டணி பற்றியும் பேசக்கூடும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு முன்னதாக இரண்டு கிரவுண்ட் ஒர்க்குகள் நடந்தன. ஒன்று, நேற்று காலை நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து அமித்ஷாவை சந்தித்து பேசினார் ஜி.கே. வாசன். தமிழக அரசியல் தொடர்பாக இந்த சந்திப்பு நடந்ததாக உள்துறை அமைச்சக அலுவலகம் கூறியது. இரண்டாவது, நேற்று மாலை ராஜ்யசபாவில் பேரிடர் மேலாண்மை திருத்த மசோதா 2024 மீது நடைபெற்ற விவாதம். அந்த விவாதத்தில் பங்கேற்று பேசிய அதிமுக உறுப்பினர் தம்பிதுரை, தமிழகத்தில் ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் வெள்ளத்தடுப்பு பணிகள் சிறப்பாக நடைபெற்றதையும் தற்போது திமுக அரசு செயல்படும் விதத்தையும் ஒப்பிட்டார்.
Madam Jayalalithaa was the Chief Minister of the state. She took lot of efforts to save the people, especially poor people and all fishermen. Same way, sir, Edappadi Palaniswami, when he was the Chief Minister, he also faced many floods, but he managed very well. During the DMK government, Chennai is reported spent 4,000 crores on drainage system Chennai. The whole Chennai went under the water due to the flooding. What happened to the 4,000 spent on the drainage system? Where did the money went for drainage system?
அப்போது தமிழகத்தில் கரைபுரண்டோடும் கள்ளச்சாராய வெள்ளத்தையும் கரைபுரண்டோடும் ஊழலையும் ஒழிக்க வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொண்டார்.
Amit Shah ji, I am requesting you, in Tamil Nadu, illicit liquor flood is going on. How to save the country from that flood?
Please take your seat.
That illicit liquor, drainage system. Therefore, I am requesting, sir, and Minister, you have to save the government from the DMK rule.
Please, please,
The corruption is the number one. Flood is the corruption.
please, please.
தமிழகத்துக்கு ஒதுக்கப்படும் நிதியை உரிய வகையில் பயன்படுத்தாமல் வேறு வேறு விஷயங்களுக்கு திமுக அரசு திருப்பி விடுகிறது என்றும் தம்பிதுரை குற்றம் சாட்டினார்.
Tamil Nadu government, present government, misusing the whole money, diverting the money, they are not carrying the money. I request to take action.
Thank you. Thank you.
Thank you.
Conclude.
விவாதத்துக்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தம்பித்துரை சுட்டிக்காட்டிய விஷயங்களை குறிப்பிட்டு அவர் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், 2026 தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பிறகு மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் என்று கூறினார்.
Thambi Durai जी चिंता कर रहे थे कि एक अलग प्रकार की आपदा आ गई है, शराब का फ्लड आया। थम्बी दुराई जी, आप इसका तो यहां रास्ता नहीं निकलता। मैं आपको विश्वास दिलाता हूं, एनडीए की सरकार बनेगी और शराब का फ्लड सूख जाएगा। 2026 तक राह देखिए आप बस। ये शराब का फ्लड और करप्शन का आंधी दोनों रुक जाने वाला है।
இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று பிற்பகலில் டெல்லிக்கு வந்து சேர்ந்தார். டெல்லியில் நட்சத்திர ஹோட்டலில் தங்கிய அவர் டெல்லி சாகேத் பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட அதிமுக அலுவலகத்துக்கு சென்றார். அந்த அலுவலகத்தை பிப்ரவரி 10ஆம் தேதி சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று மாலை அதிமுகவின் மூத்த தலைவர்களான SP Velumani, KP Munusamy ஆகியோர் டெல்லிக்கு வந்து சேர்ந்தனர். நேற்று இரவு 8:18 மணிக்கு கிருஷ்ணமேனன் சாலையில் உள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் அதிகாரபூர்வ இல்லத்துக்கு வந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவருடன் SP Velumani, KP Munusamy, மாநிலங்களவை உறுப்பினர்களான CV Shanmugam, Chandrasekhar ஆகியோரும் வந்தனர். தம்பிதுரை தனியாக வேறொரு காரில் அமித்ஷா வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். இவர்கள் அனைவரும் அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். தமிழக சட்டம் ஒழுங்கு நிலைமை, திமுக அரசு மீதான முறைகேடு விவகாரங்கள் குறித்து உள்துறை அமைச்சருடன் அவர்கள் பேசியதாக தெரிகிறது. தேசிய கல்விக் கொள்கை, இருமொழிக் கொள்கை போன்ற விவகாரங்களில் அதிமுகவின் நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் விளக்கினார் என்று கூறப்படுகிறது. இரண்டு தலைவர்களும் கூட்டணி பற்றியும் விவாதித்திருப்பார்கள் என்று யூகிக்கப்படுகிறது. இரு தரப்பினரும் எவை குறித்து பேசினர் என்பது எவருக்கும் முழுமையாக தெரியாது. மீடியாக்களில் வந்துள்ள அனைத்துமே யூகச் செய்திகள் தான். பேச்சுவார்த்தை முடிந்து வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமியை செய்தியாளர்கள் சந்தித்த போது அவர் பதில் கூறாமல் காரில் ஏறி சென்று விட்டார். அமித்ஷாவும் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை. எனவே பேச்சுவார்த்தை விவரங்கள் குறித்து இரு தரப்பிலிருந்தும் அதிகாரபூர்வ தகவல் ஏதுமில்லை. எடப்பாடியார் உடனான சந்திப்பு முடிந்த கையுடன் நேற்று இரவு 10:12 மணிக்கு அமித்ஷா ஓர் எக்ஸ் பதிவு வெளியிட்டார். அதில் 2026 தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்த பின்பு மது வெள்ளமும் ஊழல் புயலும் முடிவுக்கு வந்துவிடும் என்று தான் ராஜ்யசபாவில் கூறியதை குறிப்பிட்டிருந்தார். அதுவும் தமிழில் பதிவிட்டிருந்தார். அத்துடன் ராஜ்யசபாவில் பேசியதன் காணொலியையும் இணைத்திருந்தார்.
நேற்று மாலை ராஜ்யசபாவில் பேசியதை எடப்பாடியார் சந்திப்புக்கு பிறகு நேற்று இரவு அமித்ஷா பதிவிட்டது ஏன் என்று யோசித்தால் பேச்சுவார்த்தை எதை மையமாக கொண்டிருந்தது என்பதை யூகிக்க முடியும். ஈஷா யோகா மையத்தில் அமித்ஷாவை SP Velumani சந்தித்தது, வேலுமணி இல்ல திருமணத்துக்கு தமிழக பிஜேபி தலைவர்கள் சென்று வந்தது, இம்மாதம் 5ஆம் தேதி ஆத்தூரில் வைத்து திமுக ஒன்றுதான் எங்கள் எதிரி, திமுகவை தவிர வேறு எந்த கட்சியும் எங்கள் எதிரி அல்ல, சிதறி கிடக்கும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒன்று சேர்த்து திமுகவை வீழ்த்துவோம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியது.
எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகள் சிதறுகின்ற ஓட்டுகள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான், மக்கள் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய கடமை. அதுதான் நாங்கள் வருகிற 2026 நடக்கும்.
இவற்றின் தொடர்ச்சியாக இந்த சந்திப்பை பார்க்கலாம். அதே நேரம் அமித்ஷா எடப்பாடியார் சந்திப்பு குறித்து அண்ணாமலை என்ன கருத்துரைத்தார் என்பதை பார்ப்போம். உள்துறை அமைச்சரை யார் வேண்டுமானாலும் சந்தித்து பேசலாம். அதை அரசியல் ரீதியாக முடிச்சு போட்டு கேள்வி எழுப்பினால் பதில் சொல்லும் நிலையில் நான் இல்லை. எல்லோருக்கும் உள்துறை அமைச்சரை சந்திக்க உரிமை உள்ளது. சந்திப்புக்கு பிறகு குறிப்பாக கேள்வி கேட்டால் பதில் சொல்லுகிறேன். இப்போது பதில் சொன்னால் தவறாகிவிடும்.
உள்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக யாரோ சந்திக்கிறாங்க, தலைவர்கள் சந்திக்கிறாங்க, இந்த கட்சியிலிருந்து போறாங்கன்னு நீங்க கேட்கறீங்க. நான் சொல்வது எல்லோருக்கும் உரிமை இருக்கு. உள்துறை அமைச்சரை நேரம் கேட்டா கொடுக்கறாங்க, பாக்குறாங்க. ஒருவேளை சந்திப்பு நடந்த பிறகு ஸ்பெசிஃபிக்கா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றேன். ஆனா இன்னைக்கு நான் சொன்னா அது தவறா போயிடும்.
ஆட்சியிலிருந்து திமுக அகற்றப்பட வேண்டும் என எல்லோரும் விரும்புகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் வேண்டுமானாலும் இணையலாம்.
இன்னைக்கு நான் எந்த ஒரு சந்திப்பையும் எதையும் முடிச்சு போட்டு ஒரு கணக்கு போட்டு நான் சொல்ல மாட்டேன். எல்லோருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் விரும்புறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில யாரு வந்து வேண்டுமானாலும் இணையலாம், நாம யாரையும் வேண்டான்னு சொல்ல போறதில்லை.
இந்த தேர்தல் களம் வித்தியாசமான தேர்தல் களம். இந்த முறை திமுக, அதிமுக, பிஜேபி, நாம் தமிழர், தமிழக வெற்றி கழகம் என 5 முனை போட்டி நிலவலாம். இந்த 5 முனை போட்டி 3 முனை போட்டியாக மாறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றார் அண்ணாமலை.
திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணன் விஜய் அவர்கள், இன்னைக்கு 5 முனை போட்டி. இந்தியாவில் எங்கேயுமே 5 முனை போட்டியை நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. 5 முனை போட்டி தமிழகத்துக்கு நல்லதா எனக்கு தெரியாது. பத்திரிகை நண்பர்கள், பொதுமக்கள் நீங்க சொல்லணும். 5 முனை 3 முனையாக மாற வாய்ப்பு இருக்கா எனக்கு தெரியாதுங்கண்ணா. அடுத்த 8 மாத காலத்துல இந்த 5 முனை எப்படி போகுது நம்ம பார்ப்போங்கண்ணா.
இதற்கு மத்தியில் இன்று காலை 11 மணிக்கு டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தின் பல்வேறு பிரச்சனைகளை பட்டியலிட்டு மக்கள் பிரச்சனைக்காக உள்துறை அமைச்சரை சந்தித்தோம் என்றார்.
முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் நாங்கள் அவரை சந்திச்சு பேசியிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நாடாளுமன்ற கட்சி அலுவலகத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் திறந்து வச்சோம். அதை நேரடியாக பார்வையிட்டுட்டு அதுக்கு பிறகு நேரம் எங்களுக்கு கேட்டிருந்தா வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாம் இருந்தால் வாய்ப்பு கொடுத்தாங்க. மக்களுடைய பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இதையெல்லாம் விளக்கமாக எடுத்து பேசணும்.
கூட்டணி பற்றி பேசினீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்டபோது, இன்னும் தேர்தலுக்கு எவ்வளவோ அவகாசம் உள்ளது, கூட்டணி பற்றி பேசவில்லை, பரபரப்புக்காக மீடியாக்கள் அவ்வாறு செய்தி வெளியிடுகின்றன என்றார்.
இன்னும் ஓராண்டு இருக்குது தேர்தலுக்கு. அதெல்லாம் கூட்டணி அமைக்கிறாங்க, இப்பதான் பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க, ஒரு 15 நிமிஷம் தனியாக பேசுனாங்க அப்படின்னு செய்தியெல்லாம் உங்களுடைய பத்திரிகையில ஊடகத்தில் விறுவிறுப்பான செய்தி வெளியிடத்துக்காக ஒழிய அது மாதிரிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் எங்களுடைய நாடாளுமன்ற நான் எங்களுடைய மூத்த தலைவரோடு சந்தித்து உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம்.
அரசியல் ரீதியாக தங்களுக்குள் நடந்த உரையாடல் என்ன என்பது குறித்து வாய் திறக்க மறுத்துவிட்டார் எடப்பாடியார். தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் உள்ளன. அரசியலில் இது மிகப்பெரிய கால அளவு. தேர்தல் வருவதற்குள் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் என்பதை இப்போதே ஆருடம் சொல்வது கடினம். ஆனால் தற்போதைய சந்திப்பை வைத்து ஒன்றை உறுதியாக கூறலாம். 2026 தேர்தலில் திமுக கூட்டணியை தோற்கடிக்க என்னென்ன செய்தால் சரியாக இருக்குமோ அவை அனைத்தையும் செய்ய அமித்ஷா தயாராகி விட்டார். அதுதான் இண்டிகேட்டர். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.